வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பான குழு எனப்படுவது அரசு தரப்புகளால் நிர்வகிக்கப்படும் வலுக்கட்டாயமாக காணாமலாக்கப்படுதலுக்கு எதிராக அனைவரையும் பாதுகாக்கும் பொறிமுறையை கண்காணிக்கும் சுயாதீன நிபுணர்களின் அமைப்பாகும். 29வது அமர்வின் 548வது கூட்டத்தொடரில் இலங்கை தொடர்பில் இங்கு கருத்து தெரிவிக்கப்பட்டது. நீதி அமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி இதில் பங்கேற்றிருந்தார்.
The government of President Anura Kumara Dissanayake is firmly and genuinely committed to working towards a country that respects and celebrates the diversity of its people, with no division or discrimination.
ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்கவின் அரசாங்கம் எந்தவொரு பிரிவினையோ பாகுபாடோ இன்றி பன்முகத்தன்மையை அடிப்படையாக கொண்ட நாட்டை கட்டியெழுப்புவதற்கு உறுதி பூண்டுள்ளது. நாம் எமது கொள்கைகள் மற்றும் அனுபவங்கள் மூலமாக எமது மக்களுக்கான உரிமைகள் மற்றும் சிறந்த வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்படுகிறோம்.
Our commitment in this regard arises from our principles and experience and the paramount need to ensure the rights and well-being of our own people. In 2024, the people of Sri Lanka elected a new government in a free and fair election, followed by a peaceful transition of power.
2024ஆம் ஆண்டு சுதந்திரமாகவும் நியாயமாகவும் நடைபெற்ற தேர்தலில் இலங்கை மக்கள் புதிய அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்தனர். அதனைத் தொடர்ந்து அமைதியான அதிகார மாற்றம் ஏற்பட்டது.
The government is committed to bringing new political culture to ensure that racism, extremism, corruption are addressed robustly and the rule of law applies equally to all people.
இனவெறி, தீவிரவாதம், ஊழல் ஆகியவற்றை எதிர்த்து வலுவாக கையாளவும் சட்டவாட்சி அனைத்து மக்களுக்கும் சமமாக கிடைக்கும் வகையிலான புதிய அரசியல் கலாசாரத்தை கொண்டு வருவதில் அரசாங்கம் உறுதியாக உள்ளது.
The democratic institutions will be made stronger to enhance public trust, contributing to political, economic, and social stability.
பொதுமக்களின் நம்பிக்கையை அதிகரிக்கவும் அரசியல், பொருளாதார, சமூக ஸ்திரத்தன்மைக்கு பங்களிப்பு செய்யும் வகையில் ஜனநாயக நிறுவனங்கள் பலப்படுத்தப்படும்.
It is our intention not to betray the trust
இலங்கை மக்கள் எம்மீது வைத்த நம்பிக்கைக்கு துரோகம் ஏற்படுத்தக்கூடாது என்பதே எமது நோக்கமாகும்.
reposed in us by the people of Sri Lanka.
பயங்கரவாத எதிர்ப்பு கட்டமைப்பை சீரமைப்பதற்கும் நல்லிணக்க செயற்பாடுகளை வலுப்படுத்தவும் இலங்கை தீர்க்கமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாகவும் அமைச்சர் இதன்போது தெரிவித்தார்.
The government has initiated action to introduce new counter-terrorism legislation with a view to repealing the current Prevention of Terrorism Act.
தற்போதுள்ள பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை ரத்து செய்து பயங்கரவாதத்துக்கு எதிரான புதிய சட்டத்தை அறிமுகப்படுத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது.
The Cabinet appointed a committee in this regard, formulating proposals and continuing its deliberations towards finalizing a draft counter-terrorism legislation that aligns with international standards and best practices.
சர்வதேச தரநிலைகள் மற்றும் சிறந்த நடைமுறைகளுடன் இணைந்த பயங்கரவாதத்துக்கு எதிரான புதிய சட்ட வரைவை இறுதி செய்வதற்காக அமைச்சரவை குழு ஒன்றை நியமித்து திட்டங்களை முன்னெடுத்து வருகிறது. அரசாங்கம் வெகு விரைவில் பயங்கரவாதத்துக்கு எதிரான புதிய சட்டத்தை கொண்டு வர எதிர்பார்க்கிறது.
The government expects to gazette the new counter-terrorism legislation very soon, repealing the current Prevention of Terrorism.
இதன் மூலம் தற்போதுள்ள பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை நீக்க முடியும்.
Ongoing work in this regard is at an advanced stage.
இது தொடர்பான பணிகள் தற்போது முன்னேற்றம் கண்டுள்ளன.
The Cabinet of Ministers has recently approved an additional 375 million to the Office of Missing Persons in order to expedite the investigations of missing persons which includes as a special priority.
காணாமல் போனோர் தொடர்பான குற்றச்சாட்டு விசாரணைகளை விரைவுபடுத்துவதற்காக காணாமற் போனோர் ஆட்கள் பற்றிய அலுவலகத்திற்கு மேலதிகமாக 375 மில்லியன் ரூபாய் நிதியை வழங்குவதற்கு அமைச்சரவை அண்மையில் அங்கீகாரம் வழங்கியுள்ளது. இதற்காக சிறப்பு முன்னுரிமையை வழங்கியுள்ளோம்.
Today, the OMP has successfully traced 23 missing persons, issued certificates of absence, and made referrals to the Office for Reparations for the provision of reparations.
இன்று காணாமற் போனோர் ஆட்கள் பற்றிய அலுவலகம் காணாமற் போன 23 பேரை அடையாளம் கண்டுள்ளதுடன் அவர்களுக்கான சான்றிதழ்களும் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் அவர்களுக்கான இழப்பீடுகள் வழங்குவதற்கும் பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது.
In addition to the OMP, of Missing Persons, Sri Lanka has a strong and a vibrant governance structure and an independent judiciary.
காணாமற் போனோர் ஆட்கள் பற்றிய அலுவலகத்திற்கும் மேலதிகமாக இலங்கையில் ஒரு வலுவான மற்றும் துடிப்புமிக்க நிர்வாக அமைப்பு உள்ளது.
Further strengthened by the vigilance and oversight of independent commissions, the government continues to strengthen the domestic reconciliation mechanisms, which, apart from the OMP, also include the Office for Reparations and the Office for National Unity and Reconciliation.
சுயாதீன நீதி கட்டமைப்பு உள்ளது. இது சுயாதீன ஆணையகங்களின் கவனம் மற்றும் மேற்பார்வையால் மேலும் பலப்படுத்தப்பட்டுள்ளது. இங்கு OMPக்கு மேலதிகமாக இழப்பீட்டு அலுவலகம், தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்க அலுவலகம் ஆகியவற்றுக்கான சுதந்திரத்தை உறுதி செய்வதன் மூலமும் வள பங்கீடுகளை செய்வதன் மூலமும் அரசாங்கம் உள்நாட்டு நல்லிணக்க பொறிமுறைகளை தொடர்ந்தும் வலுப்படுத்துகிறது.
By guaranteeing their independence and making the necessary resources Allocations.
வலிந்து காணாமலாக்கப்பட்டமையால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு புதிய ஒருங்கிணைந்த இழப்பீட்டு முறையை அறிமுகம் செய்வதற்கு தயாராகி வருவதாக அமைச்சர் தெரிவித்தார்.
The government is acutely conscious of the immense impact of enforced disappearances on victim families in all parts of the country, and is firm in its commitment to addressing challenges while moving forward.
வலுக்கட்டாயமாக காணாமலாக்கப்படுதலின் ஆழமான தாக்கத்தை அரசாங்கம் நன்கு உணர்ந்தமையால் நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் உள்ள காணாமலாக்கப்பட்டோரின் குடும்பங்களின் முன்னோக்கிய வளர்ச்சிப் படிகளில் ஏற்படும் சவால்களை சமாளிப்பதில் உறுதியாக உள்ளது.
We are working to introduce a new system to compensate these families, which will go beyond the one-time revival grant, while avoiding delays that have occurred so far and ensuring transparency.
இந்த குடும்பங்களுக்கு இழப்பீடு வழங்குவதற்காக ஒரு புதிய முறையை அறிமுகப்படுத்துவதற்கு நாங்கள் பணியாற்றி வருகிறோம். இது ஒரு தடவை வழங்கப்படும் இழப்பீட்டு கொடுப்பனவிற்கு அப்பால் காணப்படுவதுடன் இதுவரை ஏற்பட்ட தாமதங்களை தவிர்ப்பதுடன் வெளிப்படை தன்மையையும் உறுதி செய்யும்.
The new system will provide long-term support and credible and integrated system that includes fair financial compensation along with vocational education, livelihood opportunities, health facilities,
இந்த இழப்பீட்டு முறைக்கு நீண்டகால ஆதரவை வழங்குவதுடன் நியாயமான நிதி இழப்பீடு, தொழிற்கல்வி, வாழ்வாதார வாய்ப்புகள், சுகாதார வசதிகள், உளவியல் சமூக பராமரிப்பு மற்றும் சமூக கண்ணியத்தை மீட்டெடுப்பது உள்ளிட்ட ஒருங்கிணைந்த விடயங்களை உள்ளடக்கியுள்ளது.
psychosocial care and restoration of social dignity.